இல்லை தாய்ப்பாலை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் டாக்டர்? சிம்பிளான விஷயம், Positive thoughts. நேச்சுரலாக டெலிவரின்னு ஒன்று ஆனால் அம்மாவுக்கு அந்த குழந்தைக்கான பால் நிச்சயமாக கிடைக்கும். ஈவன் ப்ரீடெர்ம் டெலிவரி என்ஐசியூவில் வைக்காத அளவுக்கு இருக்க பேபி இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு தேவையான நல்ல பவர்ஃபுல்லான ஹெல்த்தியான மில்க்கு அந்த ப்ரீடெர்ம் டெலிவரியான அம்மாவுக்கு கிடைக்கும். இந்த பாசிட்டிவ் தாட்ஸ், அதாவது நேர்மறையான எண்ணம் அம்மாவுக்கு இருக்கணும். அதை சுற்றி இருக்கவங்க எல்லாம் கொடுக்கணும். என் குழந்தைக்கு என்கிட்ட தான் பால் கிடைக்கும், என்கிட்ட கிடைக்காம வேற எங்கே கிடைக்கும்ன்றத நல்ல எண்ணத்தை அம்மா மனசுல புகுத்தணும். அதுக்கு பதில் பால் பத்தலை, பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைக்கு டெலிவரி ஆச்சு, பால் பத்தாதால பாட்டில் பால் கொடுத்தாங்க, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இல்லைன்ற விஷயத்த அம்மா காது பட சொன்னால் அம்மா டிப்ரெஸ் ஆயிடுவாங்க. அம்மா டிப்ரெஸ் ஆயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரெயினில் இருக்க ஹார்மோன் லெவலில் அஃபெக்ட் ஆகி தாய்ப்பால் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாயிரும். நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணம் இல்லாமல் பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறை எண்ணம், பால் கிடைக்கும்ன்ற எண்ணத்தை மட்டும் அம்மாவுக்கு சொன்னால் தாய்ப்பால் நிச்சயமாக கிடைக்கும்.
பெற்றோர்களின் விழிப்புணர்வுக்காக பகிரப்படும் செய்தி. மருத்துவரின் ஆலோசனைக்கு கைபேசி எண்ணை அழைக்கவும்.